செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய Dmk கூட்டணி கட்சி வேட்பாளரான ஜோதிமணி, தேர்தல் பத்திரம் மூலமாக பிஜேபி பெற்ற கருப்பு பணமானது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் செந்தில் பாலாஜியிடம் கொடி கொடியாக குவிந்து கிடப்பதாக உளறி கொட்டிய வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
அந்த பணம் குவிந்து கிடக்கிறது மட்டும் இல்லாம ஊழல் செய்த பணம், தேர்தல் பத்திரங்கள் ஊழல் செய்த பணம் நரேந்திர மோடியிடம் மட்டும் இல்லாமல் அண்ணாமலை, செந்தில் செந்தில்
தான் என்ன பேசுகிறோம் என்பது கூட தெரியாமல் உளறி கொட்டிய ஜோதிமணி பல தரப்பினரும் கலாய்த்து வருகின்றனர். குறிப்பாக காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணிக்கு செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் செந்தில் பாலாஜி பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மைண்ட் வாய்ஸ் என நினைத்து ஜோதிமணி சத்தமாக பேசிவிட்டதாகவும், ஓட்டு கேட்டு செல்லும் ஜோதிமணியிடம் அஞ்சு வருஷம் கழித்து தற்போதுதான் தொகுதி பக்கம் வருவதாக பொதுமக்கள் கேள்வி கேட்டு விரட்டியடித்து வருவதால் கரூர் தொகுதியில் தோற்றுவிடுவோமா என்ற அச்சத்தில் இவ்வாறு உளறி வருவதாகவும் கலாய்த்து வருகின்றனர். மேலும் கரூரில் காங்கிரஸ் வேட்பாளராக நிற்கும் ஜோதிமணிக்கு காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் ஓட்டு போடுவார்களா என்பதே சந்தேகம்தான். அப்படி இருக்க ஜோதிமணி போன்ற நபர்களை மீண்டும் வேட்பாளராக நிறுத்தும் காங்கிரஸ் கட்சி விளங்குமா என்றும், டெல்லியில் காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தியோடு சுத்துவதுதான் அரசியல் என்ற எண்ணம் எம்பி ஜோதிமணிக்கு இருப்பதால் தான் அஞ்சு வருஷமா தொகுதி பக்கம் எட்டி கூட பார்க்கவில்லை என Savukku Shankar விமர்சித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.